மகிழ்ச்சி கொள்ளும் தாரகாசுரன். சிவபுராணம். எம்பெருமான் அணிவதற்கென குபேரன் பல அதிநுட்பமான வேலைப்பாடுகள் நிறைந்த அணிகலன்களையும் ஆடைகளையும் கொண்டு வந்தார். ஆனால் இவை யாவும் உடுத்தாமலும் அணியாமலும் பரம்பொருளான சிவபெருமான் இந்த பிரபஞ்சத்தில் மிகுந்த அழகு கொண்டவராக திகழ்ந்தார். அசுரகுலவேந்தன் தாரகாசுரன் திருமணச் சடங்கில் பாதிப்பை ஏற்படுத்தவும் பார்வதி தேவியைக் கொல்லவும் தனது படை வீரர்களை அனுப்ப தயாரான நிலையிலும் அவர்களுக்கான ஆணைகள் யாவும் பிறப்பித்துக் கொண்டிருந்தான். இதை கண்டதும் இது என்ன அனர்த்தமான செயல் என்று அசுரவேந்தனிடம் அசுரகுலகுரு கூறினார். அதற்கு தாரகாசுரன், இதில் என்ன அனர்த்தம் உள்ளது குருவே? சிவபெருமானின் திருமணம் நடைபெற்று அவர்களுக்கு புத்திரன் உருவானால் என்னுடைய அழிவு என்பது உறுதியானதாகும். அதைத்தான் எங்களின் குலகுருவாகிய தாங்கள் விருப்பப்படுகிறீர்களோ என கேட்டார். வேந்தனாக இருக்கும் தாரகாசுரனே, அசுர குலத்தோரின் நம்பிக்கையாக திகழும் நீ இது போன்றதொரு எண்ணங்களை கைவிடுதல் என்பது அவசியமாகும். தன்னுடைய மாணவனின் அழிவிற்கு ஒரு குருவாகிய நானே காரணமாக இருப்பேனா என்று கூறினார். உன்னுடைய அழிவானது சிவபுத்திரன் கைகளில் மட்டுமே உள்ளது. ஆனால் இப்பொழுது நடைபெறும் சிவபார்வதி திருமணத்தால் உன்னுடைய அழிவு இன்னும் உறுதியாகவில்லை. ஏனெனில் இப்போது நடைபெறும் திருமணத்தால் சிவபுத்திரன் உருவாகுவதற்கான சாத்தியம் என்பது மிகவும் குறைவு என்று அசுர குருவான சுக்கிராச்சாரியார் கூறினார். அதற்கு தாரகாசுரன், தாங்கள் உரைப்பதில் உள்ள பொருள் என்னவென்று என்னால் அறிந்து கொள்ள முடியவில்லை என்றான். சிவபெருமானின் சிரசில் உள்ள மகுடத்தில் சந்திரன் அமர்ந்திருக்க நெற்றிக்கண்ணானது திலகமாகவும் காதுகளிலும் மார்புகளிலும் இருந்த சர்ப்பங்கள் பொற்குண்டலங்களாயின. வாசனை மலரும் சந்தனங்களாயின. சாம்பல் யானை தோல் பட்டாடைகளாக மாற்றம் பெற்றன. இதுநாள் வரை எளிமையான உருவத்தில் காணப்பட்டவர் இந்த திருமண தோற்றத்தில் எம்பெருமானின் அழகு மிகவும் மிகையுற்றது. சிவபெருமானின் அருளாலே அவரின் உடலில் இருந்த இயற்கையே அவருக்கு சிறந்த ஆபரணமாக விளங்கியது. இவருடைய இயற்கையான ஆபரணங்கள் முன்னர் குபேரன் எடுத்து வந்த ஆபரணங்கள் யாவும் முக்கிய பொருட்டாக தெரியவில்லை. மணமகன் தோற்றத்தில் எவராலும் எக்காலத்திலும் எவ்விதத்திலும் எடுத்து சொல்வதற்கு சொற்கள் இல்லாமல் மிகுந்த கலாதியுடன் காணப்பட்டார் எம்பெருமான். அசுரலோகத்தில் இருக்கும் தாரகாசுரனுக்கு புரியும் விதத்தில், அதாவது எம்பெருமானும் பார்வதி தேவியும் மணம் செய்து கொண்டாலும் அவர்களுக்கு புத்திர பாக்கியம் என்பது இல்லை என சுக்கிராச்சாரியார் கூறினார். எம்பெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் புத்திர பாக்கியம் என்பது இல்லை என சுக்கிராச்சாரியார் கூறியதை கேட்ட தாரகாசுரன், தாங்கள் என்ன கூறுகின்றீர்கள் குருவே? பார்வதி தேவிக்கு பிள்ளை வரம் என்பது கிடையாதா என்று கேட்டான். அதற்கு சுக்கிராச்சாரியார், மன்மதனின் மனைவியான ரதி தேவியின் சாபத்தால் பார்வதி தேவி கருவுற்று பிள்ளை பெற இயலாது என்று கூறினார்.
தனது குருதேவர் சிவபெருமானுக்கு புத்திரன் பிறக்க வாய்ப்பில்லை என கூறியதும் மிகுந்த மகிழ்ச்சி கொண்டான் தாரகாசுரன். அசுர குல வேந்தனே, நீ எவ்வகையிலும் பார்வதி தேவியின் திருமணத்தில் தடைகளை ஏற்படுத்தக்கூடாது. மேலும் எம்பெருமானின் திருமண நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள விருப்பமுள்ள அசுரர்களை அழைத்து செல்ல அனுமதி வேண்டும் என்றார். மகிழ்ச்சியான செய்தி சொன்னீர்கள் குரு தேவரே. இனி நான் பார்வதி தேவியின் திருமணத்தில் எவ்விதமான தடைகளையும் ஏற்படுத்த மாட்டேன் என்றும் விருப்பமுள்ள அசுரர்களை தங்களுடன் தாராளமாக அழைத்து செல்லலாம் என்றும் தாரகாசுரன் கூறினான். அசுரகுல குருவான சுக்கிராச்சாரியார் எம்பெருமான் திருமண நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள அசுர படைகளுடன் எம்பெருமான் வீற்றிருக்கும் கைலாயத்திற்கு தனது பயணத்தை தொடர்ந்தார். ததிசி முனிவரின் பாதுகாப்பில் இருந்த தேவேந்திரனும் மற்ற தேவர்களும் திருக்கல்யாண நிகழ்வை பார்க்க இயலாததை எண்ணி எம்பெருமானை நோக்கி மனமுருகி வேண்டி நின்றனர். எம்பெருமானும் அவர்களின் வேண்டுதலுக்கு செவி சாய்த்து நந்தி தேவரை அழைத்து ததிசி முனிவரின் குடிலில் உள்ள இந்திர தேவரையும் மற்றும் மற்ற தேவர்களையும் அழைத்து வரும்படி கூறினார். நந்தி தேவரும் புறப்பட்டு சென்று மாப்பிள்ளை ஊர்வலம் தொடங்குவதற்கு முன்பாக வர வேண்டும் என எண்ணி விரைந்து சென்றார். ஏற்கனவே தாரகாசுரன் பிறப்பித்த ஆணைகளால் இவர்களின் வருகைக்காக காத்து கொண்டு இருந்த அசுரர்கள் நந்தி தேவருடன் வந்த தேவர்களை சிறைப்பிடிக்க முயன்றனர். இருப்பினும் அவரது முயற்சிகள் யாவும் சிவபெருமானின் பரிபூரணமான அருள் பெற்ற நந்திதேவரின் முன்னிலையில் எடுபடவில்லை. அவர்களை தாக்கிய அசுர படைகளை வெற்றி கொண்டு இந்திர தேவன் மற்றும் அவர்களுடன் இருந்த மற்ற தேவர்களையும் நந்தி தேவர் பாதுகாப்புடன் கைலாய மலைக்கு அழைத்துச் சென்றார். கைலாய மலைக்கு வந்த தேவர்கள் மகாதேவரான மணமகன் கோலத்தில் இருக்கும் சிவபெருமானை வணங்கி எங்களின் விருப்பங்களுக்கு செவி சாய்த்து இந்நிகழ்வை காண வைத்தமைக்கு நன்றி கூறினார்கள். பிரம்ம தேவரும் திருமாலும் மணமகன் அலங்காரத்தில் உள்ள எம்பெருமானின் அருகில் நிற்க இந்திரன் முதலான தேவர்களும் யானை, குதிரை, ரதம் போன்ற அவர்களது வாகனங்களில் அமர்ந்து எம்பெருமானை வணங்கினார்கள். பின்பு சப்த ரிஷிகள், கந்தர்வர்கள், தீக்பாலகர்கள், நாகர்கள் மற்றும் தேவலோக கன்னிகள் என அனைவரும் கைலாய மலைக்கு வந்தனர். கைலாயம் முழுவதும் சிவபெருமானின் திருமண நிகழ்ச்சியால் மகிழ்ச்சி கொண்டது. இவர்கள் அனைவரையும் கண்ட எம்பெருமான் நீங்கள் அனைவரும் முன்னே செல்வீர்கள் என பணிந்தார். அவர்களும் எம்பெருமானின் கூற்றுக்கு இணங்கி அனைவரும் முன்னே சென்றனர். எம்பெருமானின் பெருமைகளை எட்டு திசைக்கு கூறியும் மங்கள வாத்தியங்களான மத்தளம், மிருதங்கம் மற்றும் எக்காளம் போன்றவற்றைக் கொண்டு இசைகள் இயற்றப்பட்டன.
கந்தர்வர்களும் அவ்விசைக்கு ஏற்ப அழகிய நடனங்களை இயற்றினர். கூட்டத்தை சீராகவும் முறையாகவும் இருக்கவும் பொற்பிரம்பை கையில் ஏந்தி அனைவரையும் நந்திதேவர் வழி நடத்தினார். இவ்வளவு கோலாகலத்துடன் மணமகன் அலங்காரத்துடன் ரிஷப வாகனத்தில் அமர்ந்து திருமணம் நடைபெறும் இடத்தை நோக்கி அனைவரும் பயணிக்கத் தொடங்கினார்கள். ஆடல் பாடலுடன் சென்ற தேவர் கூட்டம் திடீரென நின்றனர். நந்தி தேவரோ, என்னவென்று சொல்வது எம்பெருமானே, அசுரர் படை நம் பயணத்தின் குறுக்கே நிற்பதைக் கண்டு அனைவரும் நின்றனர் என்று கூறினார். பின் அசுர வீரர்கள் அனைவரும் ஒதுங்கி நிற்க அசுர குல குருவான சுக்கிராச்சாரியார் முன்னர் வந்து எம்பெருமானைக் கண்டு அவரிடம் ஆசி பெற்று பின் எவ்விதமான பாகுபாடின்றி அனைவருக்கும் வேண்டும் வரங்களை அளிக்கும் சர்வேஸ்வரரே, தங்களிடம் எங்களின் கோரிக்கைகள் ஒன்று உள்ளது. அதாவது தங்களின் திருமண நிகழ்ச்சியில் அசுரர்களாகிய நாங்களும் கலந்து கொள்ள தாங்கள் அனுமதி அளிக்க வேண்டும் என்று கூறினார். அசுர குல குருவின் வேண்டுகோளுக்கு இணங்கி அவர்களையும் தன்னுடைய திருமண நிகழ்வில் கலந்து கொள்ள கருணை கடலான எம்பெருமான் அருளினார். அசுர குல குருவுடன் வந்த அனைத்து அசுர குல வீரர்களும் தேவர்களுடன் திருமண ஊர்வலத்தில் இணைந்து சென்றனர். கைலாயத்தில் இருந்து புறப்பட்ட திருமண ஊர்வலம் தன்னுடைய ராஜ்யத்தின் எல்லைகளை தாண்டி விரைவில் தனது அரண்மனையை அடையப் போகின்றார்கள் என்னும் செய்தியை அறிந்ததும் இமவான் மன்னனின் அரண்மனையில் செயல்பாடுகள் அனைத்தும் துரிதமாயின. வருகின்றவர்களை வரவேற்க அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் இருக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. சிவபெருமானை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் மேனை தேவி. சிவபுராணம். பர்வதங்களை ஆளும் பர்வதராஜன் இமவான் தனது தலைநகரம் முழுவதும் எம்பெருமான் அவருடன் பயணித்து வருபவர்களும் அரண்மனையை அடையும் விதமாக அவர்கள் பயணிக்கும் பாதைகள் அனைத்திலும் அழகிய ஏற்பாடுகளும் எத்திசை திரும்பினாலும் மங்களகரமான ஒலிகள் கேட்கும் வண்ணமும் ஏற்பாடுகள் அனைத்தும் அமைக்கப்பட்டு இருந்தன. அவர்களின் பாதை நெடுங்கிலும் அலங்கரிக்கப்பட்ட யானைகளும் குதிரைகளும் வழி நெடுங்கிலும் நின்று மணமகன் சிவபெருமான் வீட்டாரின் வருகைக்காக காத்து கொண்டு இருந்தனர். தனது தூதுவர்கள் மூலம் அறிந்த இமவான் மன்னன் தன் குடும்ப உறுப்பினர்களுடன் மங்கள இசையுடன் மணமகனின் வீட்டாரை கண்டு மிகுந்த வியப்பு கொண்டார். ஏனெனில் கனவிலும் காண இயலாத காட்சிகள் அல்லவா அனைத்து தேவர்களையும் அவர்களின் அதிபதியான இந்திரன் தேவர் மற்றும் அசுர குல குருதேவர்கள் என அனைவரும் ஒருமித்து பங்கு கொண்டனர். தேவர்கள் பயணிக்கும் வழி எங்கும் மன்னன் தனது படையை அலங்காரத்துடன் நேர்த்தியான முறைகளில் வைத்ததையும் மக்கள் கொண்ட மகிழ்ச்சியையும் கண்டு வியந்தனர். பின் அவர்கள் அனைவரும் திருமண ஏற்பாடுகள் நிறைந்துள்ள அரண்மனையை நோக்கி சென்றனர். யாருக்கும் வேறுபாடின்றி வேண்டும் வரத்தினை அளிக்க வல்லவரும் இந்த அகிலமே போற்றிக் கொண்டாடும் எம்பெருமானான சிவபெருமானை காண வேண்டும் என எண்ணி அரண்மனையில் உள்ள உப்பரிகையில் ஏறி மணமகன் வீட்டாரின் வருகையை பார்த்து கொண்டு இருந்தார் மேனை தேவி.
இவரை மணப்பதற்காக என் மகள் அடைந்த இன்னல்களுக்கு இவர் உரியவரா, இந்திரன் போன்ற தேவர்களின் அழகில் சிறந்தவரா என மனதில் எண்ணியவாறு அவருடைய வருகைக்காக இமைப்பொழுதும் விலகாமல் காத்து கொண்டு இருந்தார். அவருடன் நாரதரும் எம்பெருமானின் உடன் வருபவர்களையும் அவர்களைப் பற்றியும் எடுத்து உரைத்து கொண்டு இருந்தார். அழகிய நடன அசைவுகளுடன் தேவ மங்கைகள் சூழ்ந்து வர மிகவும் நேர்த்தியான உடை அலங்காரத்துடன் இருந்த கந்தர்வர்களில் சிறந்தவரான விசுவாசுவை கண்டதும் தன் மகளை மணக்க போகும் மணமகன் இவர்தானா என்று மேனை நாரதரிடம் கேட்டார். இல்லை தேவி, இவர் சிவபெருமானின் சந்நிதானத்தில் கீதம் பாடும் கந்தர்வராஜன் விசுவாசு என்று கூறினார். நாரதர் கூறியதை கேட்ட மேனை தேவி ஆச்சரியத்தில் ஆழ்ந்தார். ஏனெனில் சந்நிதானத்தில் பாடக்கூடிய இவரே இவ்வளவு அழகுடன் இருக்கும் போது சிவபெருமான் எவ்வளவு அழகு உள்ளவராக இருப்பார் என எண்ணினார். அரண்மனையில் இருந்த எல்லா பெண்களையும் விட மகளே சிறந்தவள் என்றும் மேலும் தம் மகள் அடைந்துள்ள சிறப்பினை எண்ணி மிகவும் ஆனந்தம் கொண்டார் மேனை தேவி. கந்தர்வர்களை அடுத்து யக்ஷர்களும் அவர்களுடைய தலைவரான குபேரன் வருகை தந்தார். அவரை கண்டதும் இவர்தான் சிவபெருமானா என்று கேட்டார் மேனை தேவி. இல்லை தேவி, இவர்தான் குபேரன் என்றும் நவநதிகளுக்கும் அதிபதி ஆவார் என்றும் நாரதர் கூறினார். குபேரனை தொடர்ந்து வருணன், தேவ மங்கையர்களுடன் இந்திரன் என ஒவ்வொருவரையும் இவர்தானா சிவபெருமான் என கேட்டு வந்தார் மேனை தேவி. அவர் இவர்தானா என கூறியவர்கள் பற்றி தேவிக்கு நாரதர் எடுத்து கூறிக்கொண்டு இருந்தார். நாரதர் இவர் இல்லை, இவர்களை விட சிறந்தவர் எம்பெருமான் என கூற மேனை தேவியின் உற்சாகமோ பன்மடங்கு அதிகமாயிற்று. சொல்வதற்கு வார்த்தைகளே இல்லை என தன்னுடைய மகளை எண்ணி மிகவும் மகிழ்ந்தார். அனைத்து தேவர்களும் ஒருங்கிணைந்து வந்தாலும் இமைகளை பறிக்கும் ஒளிக்கதிர்களை வீசும் சூரியனை கண்டதும் இவர்தானே என் மகளை மணக்கும் அகிலம் போற்றும் சிவபெருமானா என்று கேட்டார். இல்லை தேவி, இவர்தான் சூரியன். இவர்கள் அனைவரும் எம்பெருமானிடம் பணிந்து நடக்கக்கூடியவர்கள் என்று நாரதர் கூறினார். சூரியனைத் தொடர்ந்து சந்திரனும் வரவே அவரா என கேட்க இல்லை என நாரதர் உரைத்தார். பின் பிரம்ம ரிஷிகளோடும் மிகுந்த ஒளியை கொண்ட பிரம்ம தேவரை கண்டு இவர் தானே சிவபெருமான் என்று கூற இல்லை தேவி, இவர் இந்த பிரபஞ்சத்தை படைத்த பிரம்ம தேவர் ஆவார். பின் கருட வாகனத்தில் திருமால் வரவே இவரா என கேட்க இவரும் இல்லை, இவர்கள் அனைவரும் எம்பெருமானை போற்றி வணங்கக்கூடியவர்கள் என்று கூறினார். இன்னும் தங்களின் மருமகன் சிவபெருமான் வரவில்லை என்று கூறினார். அவர்களுக்கு அடுத்து தேவகுருவான பிரகஸ்பதி, முனிவர்கள் மற்றும் சித்தர்கள் என அணிவகுத்து வந்தனர். அவர்களுக்கு பின்னால் பூத கணங்கள் சூழ்ந்து இருக்க ரிஷிப வாகனத்தில் சிவபெருமான் வருகை தந்தார். இவர்கள் எல்லோரையும் விட என் மகளை மணக்கக் கூடியவர்தான் சிறந்தவர் என எண்ணிக்கொண்டு இருக்கையில் சிவபெருமான் சென்றதை மேனை கவனிக்கவில்லை. எவ்வளவு சிறப்பு மிக்கவர் சிவபெருமான் என எண்ணி அவர்களுக்கு பின்னால் வரும் கூட்டத்தில் தம்முடைய கவனத்தை செலுத்தினார்.
ரிஷப வாகனத்தில் வருபவருக்கு பின்னால் தனியாக சிவபெருமான் வருவார் என எண்ணி கூட்டத்தை பார்த்து கொண்டே இருந்தார். அவர்களுக்கு பின்னால் ஒரு சில முனிவர்களே வருகை தர அவர்களோடு கூட்டம் முடிவு பெற்றது. மேனை யாரும் வருகை தராத பாதையை திரும்பி திரும்பி ஆவலுடன் பார்த்து கொண்டு இருக்க நாரத முனிவரோ, வாருங்கள் தேவி, நாம் தேவியின் திருமணம் நடைபெற இருக்கும் இடத்திற்கு செல்வோம் என கூறினார். இன்னும் சிவபெருமான் வரவில்லையே என்று மேனை தேவி கூறினார். இல்லை தேவி, நீங்கள் சிவபெருமானை காணவில்லையா? அங்கு சென்று கொண்டு இருக்கும் சிவபெருமானை கண்டதும் நீங்கள் அடைந்த மகிழ்ச்சியில் பேசவில்லையே என எண்ணினேன் என்றார். நான் அவரை காணவில்லையே, அவர் எங்கு இருக்கிறார் என மேனை தேவி நாரதரிடம் கேட்டார். அதோ அங்கே ரிஷிப வாகனத்தில் சென்று கொண்டு இருக்கிறார் என்று நாரதர் கூறினார். நாரதர் காட்டிய திசையை நோக்கி தனது முழு கவனத்தை செலுத்தி பார்த்த மேனை அதிர்ச்சி அடைந்து நின்றார். ஏனெனில் அங்கு அவர் கண்ட காட்சி இதுவரை எதிர்பார்த்த எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நொறுங்கும் விதமாக அமைந்தன. அதாவது எல்லோரும் எள்ளி நகையாடும் விதமான தோற்றம் கொண்டவரையே என் மகள் தவம் இருந்து மணக்கப் போகிறாளா என எண்ணினார். 5 தலைகளுடன் 10 கரங்களுடன் 3 கண்களை கொண்டவராகவும் உடல் முழுவதும் விபூதியை பூசி கொண்டவரும் இடுப்பிலே தோல் ஆடைகளையும் அணிகலன்கள் அணிய வேண்டிய இடத்தில் சர்ப்பங்களை அணிந்தவராகவும் கழுத்திலே கபாலிக மாலையை அணிந்தவராகவும் பூதகணங்கள் சூழ அவர்களுக்கு மத்தியில் ரிஷிப வாகனத்தில் இருந்த சிவபெருமானை கண்டதும் அவருடைய மூச்சே நின்றுவிட்டது. எத்தகைய வளமும் இல்லாத இந்த ஆண்டியையா எல்லோரும் போற்றி வருகின்றீர்கள்? இவரா என்னுடைய மகளுக்கு மணமகனா எனக்கு மருமகனா என எண்ணினாள். தன்னுடைய மகளுடைய வாழ்க்கை என்னவென்று புரியவில்லையே என்னும் தருவாயில் மூச்சடைந்து கீழே விழுந்தார் மேனை தேவி.